அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே ராசி சக்கரத்தில் மூன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி இந்த மிஸ் மிதுன ராசி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காற்று ராசி இது ஒரு ஆண் ராசியும் கூட இது ஒரு உப ராசி இதோட ராசி அதிபதி பார்த்திங்கன்னா புதன் பகவான் புதன் பகவான் என்பதனால ரோ நல்ல ஒரு ஞாபக சக்தி உடையவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க படிக்கிற ரொம்ப ஆர்வம் இருக்கும் ஏதாவது ஒன்று படித்து படிச்சுக்கிட்டே இருக்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ரொம்ப சுறுசுறுப்பானவங்க ஒரு இடத்துல கொஞ்ச நேரம் கூட சும்மா உக்காந்திட்டு இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது இந்த ராசியில் எந்த ஒரு கிரகமும் வந்து உச்சமோ நீச்சமோ அடையிறதில்ல அதே மாதிரி இந்த மிதுன ராசியில் உள்ள மூன்று நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களும் திருவோதிரை ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் இந்த மிதுன ராசியில் அடங்கும் பொதுவாக மிதுன ராசிக்காரங்க எல்லாருக்கிட்டேயும் ரொம்ப அன்பாக பழகுவாங்க ஒவ்வொரு விஷயத்திலையுமே மற்றவங்கக்கிட்ட எப்படி ஏற்ற இறக்கம் காமிச்சு பழகணும் அப்படிங்கிறது அறிஞ்சு தெரிஞ்சு புரிஞ்சு செயல்படக்கூடியவங்க ரொம்ப புத்திசாலிங்க யாருக்கிட்ட எப்படி பேசணும் பழகணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுருப்பாங்க ஓரளவுக்கு இவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தனிமையாக இருக்கிறத அதிகம் விரும்பக்கூடியவங்க இவங்களுக்கு இரட்டிப்பு தன்மை அதாவது ஒரே விஷயத்தில் ஒரே விஷயத்தில் எப்படி இரட்டிப்பு பெறலாம் அப்படிங்கிறத யோசிக்கக்கூடியவங்க அதே எப்படி சொல்லலாம்னா ஒரே கலரில் ரெண்டு மாங்காய் அடித்தா எந்த அளவுக்கு நமக்கு ஜாக் போட்டால் அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரே விஷயத்தில் ரெண்டு பலனை எதிர்பார்க்கக்கூடியவங்களாம் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க இந்த ரா மிதுன ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா இரவில் செய்கிற தொழில் இவங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும் இவங்களுக்கு ஏற்ற திசை அப்படின்னு பார்த்திங்கன்னா தெற்கு திசை நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும் அதே மாதிரி இது வந்து ஒரு காற்று ராசி என்பதனால இடத்திற்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாறக்கூடிய சுபாவமும் இவங்களுக்கு இருக்கும் இவங்க சகோதரர் மீது அதிக பாசம் வச்சுருக்கவங்கள இருப்பாங்க அதே மாதிரி நிறைய நட்பு வட்டாரங்களை வச்சிருப்பாங்க ஆனால் எக்காரணத்தை கொண்டும் தனக்கு ஒரு உதவி அப்படின்னா நண்பர்கிட்டேயோ உறவினர்கிட்டையோ போய் ஏதாவது உதவி கொடுங்க செய்யுங்க அப்படின்னு இவங்க கேட்க மாட்டாங்க தன்னுடைய உழைப்பால் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க சரி இவங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு தொழிலில் வியாபாரத்தில் குடும்ப வாழ்க்கையில் நிதி நிலைமையில் ஏதாவது ஒரு வாற்ற வருமா கடந்த ஐந்தாறு வருடமாகவே நாங்கள் படாத பாடுபட்டுருக்கோம் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிட்டு அங்கே குடும்ப வாழ்க்கையில் ஒரு நிம்மதியே இல்லாமல் இருந்துகிட்ருக்கு குடும்பத்துலேயும் நிறைய பிரச்சனைகளை நாங்கள் இருக்கிறோம் இனி வருகின்ற காலகட்டத்திலேயாவது நல்ல ஒரு ஒரு மாற்றத்தை நாங்கள் சந்திப்போமா கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம் நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும் அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதனராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க நீங்கள் மிதுன ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன என்பதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க சரி வாங்க நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்களில் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த நம்பருக்கு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னி கால் பண்ணி சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார் சரி நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களில் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் இந்த டிசம்பர் மாதம் மூன்றாவது வாரத்தில் இருக்கிற நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் வந்து விருச்சிக ராசியில் இருக்கிறார் செவ்வாய் கடகராசியில் இருக்கிறார் புதன் விருச்சிக ராசியில் நிற்கிறார் அதே மாதிரி டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வந்து புதன் வந்து வக்கரகரகதி அடைய இருக்கிறார் டிசம்பரத்தில் குரு சஞ்சரிக்கிறது சுக்கிரன் மகர ராசியில் நிற்கிறார் சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்துருக்கிறார் மீனத்தில் ராகவும் கண்ணியில் கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற நாட்களில் இருக்குது இதனால் நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் எதிர்ப்புகளை அனைத்தையும் தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கக்கூடியவங்க தான் இந்த மிதுனராசி அன்பர்கள் ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி யாரு புதன் புதன் யாரு புத்தி கூர்மைக்கு சொந்தக்காரர் அதனால இவங்க எல்லாமே தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் வெல்லக்கூடியவங்க சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார் உங்களுடைய முயற்சிக்கு முட்டுக்கட்டையாக யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க எல்லாமே உங்களுக்கு இப்ப வழி விடுவாங்க தவறான ஆலோசனை மூலமா நிறைய நஷ்டங்களை கடந்த சில ஆண்டுகளாகவே நீங்கள் சந்திச்சிருப்பீங்க இனி உங்களுடைய அறிவு கூர்மையால் நீங்க வெற்றி பெற போறீங்க அப்படின்னே சொல்லலாம் சந்திர பகவானின் தொழிலில் தொழில்ல மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கு இனி வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக தான் அமைய தொழிலில் வியாபாரத்துலலாம் வியாபாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு ஆதாயத்தையும் நீங்க இனி வருகின்ற நாட்கள்ல நீங்க எதிர்பார்க்கலாம் வியாபாரம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கு அதே மாதிரி செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கிறார் ஒரு சிலர் நிலத்தை வாங்கிட்டு அதை பத்திரப்பதிவு செய்யாம ரொம்ப பிரச்சனை பண்ணியிருப்பார் அந்த பிரச்சனை எல்லாமே சரியாக கூடிய காலகட்டம் இந்த டைம் பார்த்திங்கன்னா அந்த நிலத்தில் கூட நல்ல ஒரு ஆதாயம் இந்த டைம் கிடைக்கும் பண விஷயத்தில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது சின்ன சின்ன ஏமாற்றங்களை நீங்கள் சந் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது கொஞ்சம் கவனமாக இருங்க பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க யாருக்காவது முன்ஜாமீன் போடுற மாதிரியோ அல்லது பணம் வாங்கி மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரியோ இருந்தது அப்படின்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த டைமு நீங்கள் ஏமாறுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது எச்சரிக்கையாருங்க புதன் ஆறாம் வீட்டில் இருக்கிறார் போட்டி பந்தைகள் எல்லாம் கலந்து கொண்டீங்க கண்டிப்பாக உங்களுக்கு தான் வெற்றி அந்த அளவுக்கு அற்புதமான யோகம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த வருகின்ற நாட்களில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் ஆன்லைன் வர்த்தகத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு குரு பகவான் பனிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார் அரசு ஊழியர்கள் இடமாற்றம் பண்ற வகையில் இந்த டைமு கிடைக்கும் அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சம்பள உயர்வு கிடைக்காதா அப்படின்னு ரொம்ப நாளாக இயங்கியிருந்துருப்பீங்க ஆனால் இந்த டைம் பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சம்பள உயர்வு இடமாற்றம் இதெல்லாம் இந்த டைம் கிடைக்கும் தனியார் துறையில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த சம்பள உயர்வு இந்த டைம் கிடைக்கும் அதே மாதிரி உங்களுடைய மேல் அதிகாரிகளோட பாராட்டும் கிடைக்கும் உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும் அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்த்து பார்த்து செய்கிறதுனால வெற்றி உங்களை தேடி வர இருக்கு அப்படின்னே சொல்லலாம் அதே மாதிரி இந்த டைம் யாரை நம்பியும் எந்த ஒரு வேலையுமே ஒப்படைக்காதீங்க முடிந்த அளவுக்கு வேலையை வந்து நீங்களே கரெக்டாக முடிச்சுட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் சுக்கிரன் எட்டாம் வீட்டில் இருக்கிறார் ிய சார்ந்த அன்பர்கள்லாம் ரொம்ப போராடி உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெறுவதற்கான ஒரு சூழல் அமையும் இந்த டைமு எல்லா இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப முக்கியம் புத்திசாலித்தனம் இருந்தால் தான் உங்களால் வெற்றி பெற முடியும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அதே மாதிரி ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது அதன் மூலியமாக கூட நல்ல ஒரு ஆதாயம் இருக்குது அதே மாதிரி சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார் கோபத்தில் எதையாவது ஏதாவது ஒரு பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது அதனால் உங்களுடைய கோபத்தை குழி தோண்டி புதைச்சிடுறது ரொம்பவும் நல்லது இல்லை அப்படின்னா குடும்பத்தில் அமைதி கெட்டு போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அதனால் முடிந்தளவுக்கு கோபப்படாமல் நிதானமாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயல்படுங்க வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்கள் அமையும் ராகு பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கிறார் ஆன்மீக பெரியவர்களின் ஆசை இந்த டைமு கிடைக்கும் அதே மாதிரி எங்கேயாவது பழமையான ஆலயங்களுக்கு சென்று வர்றதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க கேது பகவான் நான்காம் வீட்டில் இருக்கிறார் பிள்ளைகளோட கல்விக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்குது அதனால் உங்களுடைய குழந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் முன்னேற்றத்தில் வருவாங்க அதை பார்த்து நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க விளையாட்டு போன்ற நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த ராசி அன்பர்களுடைய குழந்தைகளுக்கு இருக்குது வருகின்ற நாட்கள் மிதுன ராசி அன்பர்களுடைய குழந்தைகள் கல்வி விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்த்து நிதானமாக யோசித்து செயல்படுங்க இந்த டைம் இந்த வருகின்ற நாட்கள் வருகின்ற பதினைந்து நாட்களுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் வெற்றி காணக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு ரொம்ப இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய தொடர்ந்து நீங்க சிவபெருமான் ஆலயங்களுக்கு சென்று நந்தீஸ்வரரையும் சிவபெருமானையும் வழிபட்டு வாங்க உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் நம்பிக்கையோட இது ஒரு விஷயத்த மட்டும் செய்துட்டு வாங்க ஒவ்வொரு பிரதோஷத்தனைக்கும் நீங்கள் போய் சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் வழிபட்டு வருது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும் நம்பிக்கையோடு செய்யுங்க நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்க அப்படின்னா அதற்கு ஒரு நல்ல பலன் கிடைக்காது நம்பிக்கையோடு செஞ்சுக்கிட்டு வாங்க கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையிலையும் வரும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் மிதனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுனராக